மாமி, மீன் குழம்பு வேணாம் மாமி. மாமி உங்க மண்டை குழம்பு போது மாமி.
பட்டு வேஷ்டி கட்டுமா, பட்டு சட்டை கட்டுமா, பட்டு வேஷ்டி கட்டுமா, பட்டு சட்டை கட்டுமா, சொல்லுங்க மருமகனே, மருமகனே, சொல்லுங்க மரு. சின்ன மகளை கட்டி தரட்டா, பெரிய மகளை கட்டி தரட்டா, சின்ன மகளை கட்டி தரட்டா, பெரிய மகளை கட்டி தரட்டா, சொல்லுங்க மருமகனே, மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
சின்ன மகளு வேணாம் மாமி, பெரிய மகளு வேணாம் மாமி. சின்ன மகளு வேணாம் மாமி, பெரிய மகளு வேணாம் மாமி.
ஏய், என்ன ஸ்பிரிங் வேலை செய்யலையா?
கீழே இறக்கு.
இருந்து என்ன பண்ண?
ஆத்தாடி,
ஏண்டி?
என்ன
ஆமா, வந்தா தானே ஆள் அழகு இல்லையா?
4 பேர் நம்ம இருந்தாலே ஏமாந்து போயிடுவோம். பார்த்து சேனலுக்கு அடக்கம் பண்ணிட்டு உட்காந்துருக்கோம்.
அதை வேணா சொல்லுங்க, அது உண்மைதான். பெட்டிக்காரெல்லாம் சுத்தமா பாவம். ஐயோ,
17 வருஷம், 15, 17
என்னைக்கு
17 வருஷமா?
ஐயா அவர் பேச்ச கேட்காத.
வருஷம் முகப்ப கூட பார்க்கலாம்.
அடியே பேச்ச கேட்காத அடி மாறி
அட கடவுளே. சரி சரி சரி. அப்புறம் ஆள் எப்படி இருக்கே?
தாத்தா என்ன ஆளு ஒரு மாதிரியா இருந்தாலும் அந்த நடுவு அடேங்கப்பா சூப்பர்.
சும்மா அமுல் பேபி மாதிரி இருக்கேடி.
விடிஞ்சு வச்சு பேச வேணா. ஐயோ பேச்சு தொலைக்க எரும மாடுங்க. என்ன பேச்சு?
என்னத்தா உன் பிரச்சனை? என்ன வந்திருக்க?
ஒரு பிரச்சனையும் இல்லை. எனக்கு என்ன குறைச்ச?
ஜனையா, உனக்கு என்னத்தா?
ஆளுல குறைச்சலாம், இல்லை என் அழகுல குறைச்சலாம், இல்லை என் இதுல குறைச்சலாம்.
ஆத்தாடி, எதுல? சொலகுல.
சொலகை பத்தி பேசாதீங்க.
உனக்கு மட்டும் சொலகு படிச்சிருந்தா ஊரவே புடச்சு போட மாட்ட.
ஆமா, நீங்க சொலகை படுத்தாப்புல ஒரே நக்கா நக்கி புடி அப்படியா?
டப்பு டப்புன்னு சத்தம் கேட்கறது மாதிரி.
ஏ சும்மா நிப்பாட்டியா முதல்ல.
ஆத்தாடி, ஓயாம நிப்பாட்ட சொல்லுவ.
ஆமா, ராமநாட்டு சக்கலாத்தி எனக்கு இல்லாதது அவளுக்கிட்ட அப்படி என்ன இருக்கு? ஒப்பும் கொலையுமா நான் எப்படி இருக்கிறேன்?
ஆத்தாடி, எக்ஸ்ட்ரா
ராமநாட்டு சக்கலாத்தி எதை காட்டி மயக்கினாலும்
எக்ஸ்ட்ரா புட்டிங்கனாலும் உனக்கு அப்படியே கண்ணுல குத்துறது மாதிரி இருக்குதா?
பேசலாமா? பேசலாமா? ஒரு ஆம்பளை இப்படி பேசலாமா? ஒரு ஆம்பளை இப்படி பேசலாமா? அப்படியே பூராமே ஒரிஜினல் இல்லையா?
ஆத்தாடி, ஆமா, அதுலயே
சும்மா இல்ல.
ஐயோ கடவுளே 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 சிவசிவா, எதுல போட்டுக்கிட்டு ஆச்சுக்கிட்டு கிடக்குறிய? ஆமா, என்ன
நான் சொல்றது கேளு. ரொம்ப நாளா சங்கரண்ணே வந்து அந்த இடத்தையே பார்க்கலையா, அது காமி லேசா.
யாருக்கு சங்கர் மாமாட்டியா? சரி சரி. அதனால நாங்க ராமநாடு சக்காலத்தி எதை காட்டி மயக்கினாலும் தெரியல.
சரி வரட்டும்.
அவ வரட்டு, இன்னைக்கு ஒன்னை விட்டு ஒன்ன அறுக்கல.
ஏய் மொழுக்குன்னு இருக்காதா?
இருந்து இருக்கட்டு.
எதா இருக்கிறன்ற காத சரி கூப்பிடு.
இதத்தே மசுரத்தேன் காதையும் அறுப்பேன் இன்னைக்கு சக்காலத்தி.
என்ன வேலை?
அடியா இங்க வாடி ஓடியா.
கண்கள் இரண்டோ கண்கள் இரண்டோ உம்மை கண்டு பேசுமோ? காதல் நம்மை ஒன்றாய் கொண்டு சேர்க்குமோ? கண்கள் இரண்டோ உம்மை கண்டு பேசுமோ? பச்சை கிளியான பரமேனும் தேடுவேன், பாதி பதங்கள் தேடி ஓடுவேன். பச்சை கிளியான பரமேனும் தேடுவேன், பாதி பதங்கள் தேடி ஓடுவேன். சென்ற இடம் தானே சிந்தை வாழதானே, சென்ற இடம் தானே சிந்தை வாழதானே. செய்தி சொல்ல யாரோ தூது சொல்ல காணி, கண்கள் இரண்டோ உம்மை கண்டு பேசுமோ? நின்ற இடம் யாவோ நிழல் போல தோணுதே, அன்று சொன்ன வார்த்தை அலை போல மோதுதே. நின்ற இடம் யாவோ நிழல் போல தோணுதே, அன்று சொன்ன வார்த்தை அலை போல மோதுதே. கனையால் இங்கே மணவாளன் எங்கே, கனையால் இங்கே மணவாளன் எங்கே? காணாமல் நானோ உயிர் வாழ்வதெங்கே? கண்கள் இரண்டோ உம்மை கண்டு பேசுமோ?
ஒன்றாய் கொண்டு சேர்க்குமோ கண்ட இரண்டோ ஏன் உம்மை கண்டு பேசுமோ.
அடியே
மாநாடு அண்ணன் எங்கே இருந்தாலும் மேடைக்கு வரணும்.
அந்த அவர்
அழகண்ணே, டெய்லர் அழகண்ணே மேடைக்கு வரணும்.
உக்காந்து கால் வலிக்காத உங்களுக்கு.
ஏ இங்கிட்டு வாடி,
ஓடி வாடின்னு
அன்பார்ந்த
ஓடி வாடி.
கரிசல்காளம்பட்டி கிராம பெரியோர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, சுற்று வட்டாரத்தில் வந்திருக்கின்ற பெரியோர்களே, இந்த நாடகம் அந்த அம்மன் சூராயம்மன் கெடுக்கெட்டதுக்கு பின்னாடிதான் மரியாதைக்குரிய தம்பி ராஜா அவர்கள் இந்த நாடகத்தில் நடிக்க வேண்டும் என்று ஒரு உணர்ச்சியோடு பாட வேண்டும் என்று இன்று உங்கள் முன்னால் காட்சியளித்தார். அவர்கள் எங்களுக்கு இந்த பொன்னாடை போற்றி உற்சாகப்படுத்துகின்ற அண்ணன் ராஜா அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தாருக்கும் கிராமத்தார்களுக்கும் சூராய கோயில் பங்காளிகளுக்கும் என் சார்பாகவும் எங்கள் கலைக்குழுவின் சார்பாக தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தின் சார்பாகவும் நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம்.
அழகண்ணே, அழகண்ணே, அழகண்ணே இருக்கார். அழகண்ணே வாப்பா, ஏ வாப்பா, அண்ணே அழகண்ணே. ஆனே அண்ணே எங்களுக்காக என்னென்னமோ
சொல்லி போடுங்க, சொல்லி போடுங்க.
சொல்லிடப்பா மாமன்.
மரியாதைக்குரிய குரண்டி கிராமத்தில் சிறப்பாக பிறந்து வளர்ந்துட்ட அழகு சுந்தரம் டெய்லர் என் தந்தை இங்கு கரிசக்காலம்பட்டியில் மரியாதைக்குரிய எனது அண்ணன் கருப்பையா அவர்களுக்கும் MS Perumal அவர்களுக்கெல்லாம் இந்த ஆடையை அணிவித்தவர் இந்த அழகு சுந்தரம் டெய்லர். அதன் மறவாதபடி அண்ணன் ராஜா அவர்கள் அவருக்கு பொன்னாடை போற்றி இந்த காணிக்கையை அவருக்கு அளிக்கின்றார்.
எருமாமா
எனக்கு மதிப்பளித்து பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்திய ராஜா அவர்களுக்கு நன்றி.
வாங்கிட்டு வந்தா கொடுக்கறதுல உள்ள கொண்டு வந்து எங்களுக்கு தான் மாமா.
மாப்பிள மாப்பிள வாங்க, விடிஞ்சு போச்சு வாங்க.
பசிக்குதத்த, பசிக்குதத்த. பொன்னாடை போற்றி எனது அன்பு மாமா அவர்களுக்கு எங்களது நாடக கலைக்குழு சார்பாக நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம்.
வாங்க அண்ணே.
வாங்க, கூச்சமா இருக்கு, ரொம்ப கூச்சப்படுறாரே மாமா.
அவர் ரெண்டு பேத்துக்கும் சேலை எடுக்கணும் அண்ணா.
இன்னைக்கு கையிலேயே கட்டிக்கிட்டு மதுரைக்கு வாரிய ரெண்டு பேரும் சக்காலத்திய.
இதெல்லாம் ரொம்ப சேலை ரேட்டுக்கு எங்களுக்கு கையிலேயே பாருங்க.
வேண்டாம் வேண்டாம்.
பூங்குயிலே பூங்குயிலே நீ ஆடாத கண்ணி பொண்ணு நானும் வாடாத ரோசா
ஆடே அப்பா, ஓ வணக்கத்தை கொண்டு போய் ஊர் உடப்புல ஓடுடி, உடப்புல ஓடு, ஓ வணக்கத்தை கொண்டு போய் நல்லா. அக்கா மருகலாமல அக்கா, அழுகாத அழுகாத, அடியா அப்பா அழுகாத, அப்படியே கிறங்கிரு, உடம்பு கிறங்கிரும்.
எனக்கு மூத்தவர்கள்
ஏ எதுக்கடி அழுகுற?
என்னடி சண்டை, என்னடி சண்டை? கண்ணே வெள்ளையம்மா, போருக்கு போகும்போது தொந்தரவு செய்யலாமா?
எல்லா சேர்ந்து அடிச்சு பிச்சுட்டா.
அப்படியே நடிக்காத, நடிக்காத, நடிக்காத.
உத்தமா உத்தமா, உங்களுக்கு என்ன குறை வச்சேன்? ஹலோ,
கீந்தட்டு. அண்ணே
போருக்கு போக உங்களை தொந்தரவு செய்யலாமா?
அண்ணே, நாங்க ஏன் இருடி இருடி இருடி, நான் கேட்கிறேன். 6 மாச காலமா இல்லாம இன்னைக்கு மட்டும் இந்த பொண்டாட்டி எப்படி நினப்பு வந்துச்சு?
உத்தமா,
என்ன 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 என்னடி என்னடி என்ன பிடிச்சி எதுக்கு ஏத்துற?
நான் போருக்கு போகணும், அதனாலதான் உங்களை அழைத்தேன்.
ஏன் நீ போர் போட போய் அது தேவையில்லையா? நீ 6 மாச காலமா இவளோட ஏறிக்கிட்டு கிடந்தியா, இப்ப எதுக்கு அப்ப இங்க வந்த? நான் கேட்கிறேன். பேசாம இருடி, மச்சத்தை அறுத்து புடி அறுத்து.
உங்களை ஆடி பாடி சந்தோஷப்படுத்தலாம் நினைக்கிறேன்.
ஆடே அப்பா, 6 மாச காலமா இல்லாம இப்ப அப்படியே வந்துருச்சு. என்ன என்ன ஆசை வந்துச்சு நான் கேட்கிறேன்.
கட்ட பிள்ளை குட்ட
இல்ல என்ன ஆசை வந்துச்சு கேட்கிறேன். இல்ல
கட்ட பிள்ளை குட்ட பிள்ளை கருகமணி போட்ட பிள்ளை,
கட்ட புள்ள குட்ட புள்ள கரிகமணி போட்ட புள்ள.
கட்ட பிள்ளை குட்ட பிள்ளை கருகமணி போட்ட பிள்ளை, நாக்கு செவந்த பிள்ளை பொன்னம்மா, நான் தாண்டி ஓ புருஷே பொன்னம்மா, நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரேன். மாடு ரெண்டு மதுரை ரெண்டு மணிய ரெண்டு தஞ்சாவூர், மாடு ரெண்டு மதுரை ரெண்டு மணிய ரெண்டு தஞ்சாவூர், குட்டி ரெண்டு கும்பாலா பண்ணாமா, இப்ப கூடுதடி சால பால பண்ணாமா.
ஆத்தி நீங்க தொட்ட வண்ண எனக்கு
குடிமகன்.
குற்றால அருவியிலே குளித்தால் அடங்காது,
அருவியிலே குளிச்சாலும் அடங்காது.
குற்றால அருவியிலே குளித்தால் அடங்காது. அத்தானி சோடு உடம்பு கண்ணம்மா, நீ அருகில் இருந்தா சுருக்கு பொண்ணம்மா, நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரேன். கொட்ட பிள்ளை கொட்ட பிள்ளை கருகம போட்ட பிள்ளை நான் வந்த பொண்ணம்மா, நான் தான் பொண்ணம்மா.
குடிமகனே
அடியே முத்துராணி, உனக்கு சந்தோஷமாடி?
சந்தோஷம் அப்படி
குடிமகனே.
பாட்டு ஏண்டி
அவன் வெள்ளிமலை மாமா மேடைக்கு வருவோம்.
கணக்கு வழக்கு. இங்கு யூடியூப் எடுத்துக்கொண்டிருக்கின்ற அருமை சகோதரர் Mayakulam madhavan அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பிலே பொன்னாடை ஊத்தி கௌரவப்படுத்தப்படுகிறது. வாங்கண்ணே.
எனக்கு பொன்னாடை பற்றி கௌரவித்த மைத்துனன் ராஜா அவர்களுக்கு நன்றி, நன்றி எனந்த வணக்கம்.
ஏய் ராஜாண்ணே குடிமகனே.
மாப்பிள மாப்பிள, நாங்களே எத்தனையோ ஊர் ஊராக போயிருக்கோம்.
சரி.
இங்கே கர்நாடகா கூட போயிருக்கோம்.
சரி.
ஆனால் உங்களை மாதிரி ஒரு பொம்பளை பார்த்ததில்ல மாப்பிள.
ஏ இப்படி தூக்கி மூஞ்சிய மூடுறி.
ஆத்தி நான் என்ன செய்யுது?
குடிவிட்ட முக்காரிவா முகத்தவரான் காளிருவா.
முப்பாடுவா முகத்தவராங்காலுவா அகமத்த ஒத்தாருவா அபச்சி மார்களே ஆளிருந்தா வர சொல்லுங்க. அபச்சி மார்களே ஆளிருந்தா வர சொல்லுங்க.
குடிவிட்ட முக்காரிவா முகத்தவரான் காளிருவா முகத்தவரான் காளிருவா. ஆக மொத்தம்
அப்புச்சி மார்களே.
50 பைசா மொத்தம் 1 ரூபா. அப்பச்சி மார்களே யாரு இருந்தா சொல்லுங்க. அப்பச்சி மார்களே யாரு இருந்தா
சொல்லுங்க.
மப்ப மக்க கும்புரு. எப்ப
யாருக்குடா அப்பே மப்பு?
அதானே
யாருக்கு மப்பு?
நம்ம அப்புன்னு எப்பத்தான் சொன்னேன்.
இப்பதான் சொன்னேன்.
அப்பா மப்புனுங்கனியாடா.
எங்க அப்பே மக்கன்னு சொன்னேன்.
ஓ
கும்புறேன் அப்பு, இதுல என்ன தப்பு?
ஒரு தப்பு இல்லடா,
ஆத்தா
விடிஞ்சுடுச்சு.
என்ன சிரிக்கிறிய?
ஏய் வேலையை பாருடி, வேலைய.
ஏய்
ஏய்,
என்னடா
கழுத்தண்டு மாதிரி இருக்கு.
என்ன விளையாட்டே பொண்டாட்டியா இல்ல ஓன் பொண்டாட்டி?
இல்ல இல்ல இல்ல, வண்டு ஒட்டிருச்சா தட்டி விட்டேன்.
மேடையில ஒரு நாகரிகம் இல்லாம வண்டி ஓட்டு இருக்கு, வெங்காயம் ஓட்டி இருக்கு.
ஆத்தா
என்னப்பா?
அவதானே அப்புறம்
பெரியாத்தா
என்ன சாமி
சின்னாத்தா.
அது என்னன்னு கேளு, புள்ள கூப்பிடல.
அவன் என்னமோ செஞ்சுட்டு இருக்கான்.
எதுக்குல இப்படி சொல்லிட்டு கிடக்குற? மூக்கு அத்து முடியாது.
எதுக்கு நான் எப்ப சொரிஞ்சேன்?
பா, இங்கே உன்னை எதற்காக கூப்பிட்டோம் தெரியுமா?
நான் எப்பத்தான் சொல்லுங்கத்தா.
அப்பச்சி வெள்ளக்காரன் கூட போருக்கு போறார்.
போர் போட போறாரா?
போர் போட போறாரு.
போருக்கு போறாரு, போர் போட வைக்க.
அப்பச்சி வெள்ளக்காரன் கூட சண்டைக்கு போறார். எங்க 7 பேத்துக்குமே குழந்தை இல்லாத காரணத்தினால பிள்ளைக்கு பிள்ளையா குடிமகனுக்கு குடிமகனா இருந்து அப்பச்சிக்கு செய்ய வேண்டிய ஈம காரியங்கள் அனைத்தும் செய்து முடிக்க வேண்டும்.
ஆமா.
வந்த வேலையை பார்ப்பா.
அப்பச்சி 6 தாரம் கட்டி குழந்தை இல்லை, இப்போ 7வது குழந்தை இல்லை. 7 பேர் என்னை அரண்மனையில் பிள்ளைக்கு பிள்ளையா வச்சிருக்கீங்க. நான் தான் இப்போ வேலை பார்க்கணும்.
ஆமா
ஆமா ஆமா
குடும்ப அப்பச்சிக்கு நல்லது கெட்டது செய்யணும்,
ஆமாடா, துண்ட விரிடா.
ஆமா
நல்ல வேலை கெட்ட வேலை செய்யணும். வார வாரம் வேலை பார்த்துட்டு கூலி வாங்கிட்டு போருவேன்.
ஆமா
இன்னைக்கு அப்பச்சி சண்டைக்கு போறாரு வெள்ளைக்காரன் கூட.
ஆமா,
கூலி எப்போ யார் தர்றது?
நீ துண்ட விரிப்பா, நம்ம மக்கள்லாம் இருக்காங்க.
சொல்லுடி, பூராத்தையும் கூப்பிடுறி. அம்புட்டையும்
நீ அந்த பக்கம் சொல்லு.
51.
ஏய் பூரா, ஐயோ ஏய் வம்ப.
அம்புட்டையும் கூப்பிடுற. ஆத்தி கைப்பாக்கிய வச்சிருக்கு.
ஆமா டைப்பா
தள்ளடி தள்ளடி. ஆத்தா எல்லாம் வாங்க, 10 10 ரூபா அந்த குடிமையனுக்கு கூலி. என்ன ஒத்தர் ரூபாயை போட்டு போறாரு அப்புச்சு?
இல்லை அப்பச்சி 5 ரூபாய்.
ஆளுக்கு 10 10 போடுங்க. 10 50? சரி சரி, 5 ரூபாயா?
50 ரூபா, 50 ரூபா ஓட்டுருக்காரு.
வாங்க வாங்க, பூரா எந்திரிச்சு வாங்க. என்ன அப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
ஆத்தா குடிமைன்னு கூலி போடணும்னா தூங்கும் போது கண்ணு தெரியாது.
ஆமா, குடிமையனுக்கு கூலி உடனே குண்டியில சிறங்கு வந்துடும்.
ஆமா, வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வர பிள்ளை, கடைசியில் வர்றவன் குடிமையன். ஆத்தா காசு இருந்தா போடுங்க, இல்லைன்னா தோடு தொங்காட்டோன்னா அவுத்து போடுங்க.
சரி, தோடு முகுத்தி அவக்கணுமா?
தங்க விற்கிற விலைக்கா?
தங்கம் என்ன வேலையை வித்துட்டு போறாரு? வித்துட்டு போறேன் என் மகன் தங்கம்.
ஒரு கொன்று என் மகன் இந்த அங்கே என்ன வேலையை வித்துட்டு போறேன்.
எந்திரிச்சு என்ன பூரா அப்படி.
போடுங்க அப்பு அப்பு இங்கிட்ட இருக்க அப்புச்சி காசு போடுங்க, அப்புறம் தாடி வளர விட்டுருவேன்.
சரி, ஊர்ல உள்ள அப்பிச்சி,
வார வாரம் வந்து வேலை செய்ய, அப்புறம் வேலைக்கு வர மாட்டேன்.
அடே ஊர்ல உள்ள அப்பிச்சிக்கிட்ட கேக்குறீல, மைச்சட்டுக்காரர்கிட்ட அப்பிச்சிக்கிட்ட கேளு.
ஆ மயில் செடிக்கார அப்பிச்சிக்கு தாடி வளர்ந்தாவுல.
எது?
போன வாரந்தே வந்து எடுத்துட்டு போனேன் அப்பிச்சிக்கு.
அட ரெண்டு ஆம்பளி பாறை தூக்கி போட சொல்லு.
ஆ ஆம்பிள் பேரை தூக்கி போடு அப்பிச்சி, இல்லைன்னா ரெண்டு ரெண்டு பிள்ளைகளை தூக்கி என்ன
எல்லாருமே வாங்க. குடிமையனுக்கு இந்த காசு போடுறது நம்ம காசுக்கு போன புண்ணியம் நம்மளுக்கு வந்து கிடைக்குமா?
யாருனாச்சும் இந்த ஆத்தா மாதிரி யாருனாச்சும் எந்திரிச்சு வர்றாங்களான்னு
எல்லாருமே வாங்க. உங்க கையினால கிடைச்சதை கொண்டு வந்து போடுங்க.
யாருனாச்சும் குடுமையை கூலி போடணும்னு இந்த ஆத்தா மாதிரி நினைக்கிறாங்களா?
எல்லாருமே வாங்க, எல்லாருமே வாங்க.
இங்கே வாரு, அந்த ஆத்தா பறக்க காலை நீட்டிட்டு கொட்டாயி விடுறத பாரு. ஒரு ஆத்தா கூட வரமாட்டோம்ன்றா. இப்போ நான் வேலையை பார்க்குறேன். ஆமாம்,
சரி, வேலையை பாரு, வேலையை பாருப்பா. இப்படி இதுல இருந்து போடுங்க, இதுல போடுங்க, கையில கொடுக்க கூடாது, அதுல போடுங்க.
மாத்துல போடுங்க, குடுமையை மாத்துல போடுங்க, குடுமையை மாத்துல போடுங்க.
ஏய் ஏய் ஏய், எரும மாடு எதுல போட்டு அடிச்சுக்கிட்டு கிடக்குற? ஏய் ஐயோ ஐயோ ஐயோ, இந்த ஆளு வேற.
வருதாண்டி வாக்குறேன், வருதாண்டி வாக்குறேன். அப்புறம் அப்பிச்சிட்டு போடையில அப்புறம் அவர் வாட்டுக்குள்ள வைவாருல்ல.
அந்த நாயை கொண்டு வந்து அவனை கடிக்க விடுவோம்.
ஏய் இங்கே மூண்டு வச்சிருக்க.
ஐயோ, அந்த நாயை கொண்டாங்க, இந்த ஆளை கடிக்க விடுவான்.
ஏய் இங்க வாடி, இங்கே மூண்டு வச்சிருக்க.
இந்த அந்த ஆளு அடிச்சு விட்டாரு.
அதான் அப்ப நான் செய்யவா?
வேலையை எப்ப பாப்பா ஆத்தா ஓத்தான்னு கிடக்குற வேலையை பாருன்னா என்ன ஆத்தா ஓத்தா? வேலையை பாரு, வேலையை பாரு பறக்குன்னு. ஐயோ கடவுளே, கரல புதியா போச்சு. இன்னைக்கு நெளிவுக்கு வேற போனு.
ஏய், 27 வருஷத்துக்கு முன்னாடி அவரை ஞாபகப்படுத்துறியா?
அதான் பழைய ஆபத்தை இப்ப எதுக்கு தான் நினைவு வருத்துறீங்க?
ஓ நீ எப்ப தண்டா வேலை இப்ப தர்த்தினியம் இல்லாம பேசுற, வேலை என்ன பார்த்தா பாடு இல்ல.
அப்ப நான் செய்யவாத்தா?
செய்யி.
என்ன சொல்ல மாட்டேன்றீங்க?
ஆமா, நீ செஞ்சுட்டாதான் இங்க அடங்கிரு. அப்படியா செய்யற வேலையை செய்யற.
நம்ம ரெண்டு பேரும் செஞ்சு என்ன செய்யுது?
விரல்ல சுத்திக்கிட்டு சங்கு சங்கு.
நம்ம ரெண்டு பேரும் விரல சுத்திட்டு கிட்டிதான் அடிக்க முடியும்.
ஐயோ அதே வேலையை பாரு, தத்தினியம் இல்லாம பேசுற. அப்பச்சி வேற காத்துக்கிட்டு இருக்காரு, அப்புறம் கத்திக்கு வேலை கொடுத்துருவாரு, யாபகம் வச்சுக்க.
அத்தா செஞ்சிருவேன் வேலை.
யார?
முக்கியமான நாள் இன்னைக்கு.
இங்க பாரு, கூலி உனக்கு இருக்க இருக்க விழுந்துருச்சு கூலி நிறையா.
அப்பிச்சிக்கு அப்ப நான் செய்யட்டுமா?
செய்யற எப்படா செய்வ? இங்க பாரு, போட்டு கூலி.
ஏலே, பழைய நினப்பு, பழைய நினப்பு.
எதுல ஓட்டு குளிக்கிறது? வேலையை பாரு, பழைய நினப்பு 20 வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சதை இப்ப போய் செஞ்சுக்கிட்டு கிடக்குற.
அத்தா கோவிக்காதங்கத்தா.
சரி,
பன்னீரும் தண்ணீரும் கலந்து கொண்டு வந்தேன்.
ஆஹா, சரி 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 சரி.
அதுக்காகத்தான் கலக்குறேன் ரெண்டையும். முத பன்னீரை ஊற்றிவிட்டேன், மேலே அப்புறம் தண்ணியை ஊற்றிவிட்டேன். அதான் இப்போ அடிச்சு பார்க்குறேன், வருதா?
ஐயோ,
நல்லா வாசமாக இருக்கும்தா.
வாடி உள்ள வாடி. அங்க மட்டும் அடிக்க மாட்டேங்குது. ஏய் ஏன் அவருக்கு மட்டும் அடிக்க மாட்டேங்கிற?
குளிக்கும் போது தண்ணி மேலே ஊத்துறீங்கல்ல.
ஆமா.
என்ன இப்போ என்ன எல்லாரும்
பொம்பளை பிள்ளை இங்க பாரு, அன்னைக்கு மூக்குல குத்துன மாதிரி குத்தி அப்படிவேன்.
குடிமையை அடிக்காதக்கா.
அடிக்காத, என்ன ஆத்தா மேலதான் அடிப்பாங்க. அந்த ஆத்தா மேல அடினா ஏன்
வேலையை பாருப்பா. இங்க அடியா, இங்க எனக்கு வேலை பார்க்குற இந்த ஆத்தாளுக்கு போய் அடிச்சு அடி. அது
ஏய் வேலையை பாடுறா பறக்குன்னு. சரி சரி சரி,
எல்லாரும் போறாங்க, இப்போ ஆறு போவாங்க.
அதானே.
நீ மட்டும் தான் 6000 போகிற, அப்போ நாங்கள் 7000 போகிறோம், நாங்கள் சோழவரம் போகிறோம்.
நீ 10,000 கூட போ.
தத்தினியம் இல்லாம பேசுறேன், வேலை பார்த்த வாடு இல்லை. கர்மம் கர்மம். சரி,
எந்த நேரம் பார்த்தாலும்
அதான் நல்லா போட்டிருக்கணான்னு பாருங்க, தண்ணி போட்டிருக்கணா?
என்னது அது? நல்லா போட்டுக்க, நல்லா போட்டுக்க. அட
போறோம், கொஞ்ச நேரத்துல போட்டுருவோம். போறோம்
அதான் நல்லா போட்டிருக்கணா?
ஏய் இங்க வாரி. புளிச்சு புளிச்சு புழு புழு இருக்குல்ல.
இருக்கு.
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்
ஏய் கோச்ச கோச்ச.
வேலையை பாரு. மழை குடிக்க தண்ணி எடுத்துக்கிட்டு.
சோப்பு போட போறீங்கக்கா.
ஓஹோ. ஆ ஆ ஆ
அதான் நல்லா போட்டுருக்கணா.
நான் அவளை கேளு
நல்லா போட்டுக்க, நல்லா போட்டுக்க.
கொன்றுவேன் நான் உன்னைய.
அப்பிச்சி அரை மணிக்கு வெளியில் உட்கார வச்சிருக்கீங்க, முன்னாடி வாசலில் உட்கார வைக்காம.
அதுவே உட்கார மாட்டேன்ட்டாரு.
சரி இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஆ
நாங்க தான் புடிச்சு புடிவாதமா உட்கார வச்சிருக்கோம்.
ஏ நீங்கள் தான் சொல்கிறது இல்லையா?
அப்பச்சி கிருன்னு உட்கார்ந்துருக்காரு பாரு.
அதே என்ன தெரியல, கோவமா இருக்கிறாரோ.
ஏன் சண்டைக்கு போற ஒரு கோபத்துல இருக்காரு.
அவர் சண்டைக்கு போகிறவர் அப்படித்தான் இருப்பார்.
எங்க மேல என்ன கோபம்?
போர் போட போறாருல்ல.
சரி சரி சரி.
அங்க ஓடுறாரு இங்க ஓடுறாரு, யாரும் தெரியும்.
ஏய் வீதியில ஓடியா எங்க ஓட்டுக்கிறாங்க?
அப்பு மனுஷன் வீரமான மனுஷன்க்கா.
ஓஹோ, வீரமான பேசுற வீதியில ஓட மாட்டியோ?
ஆ கயிறை பிரிச்சு இடுப்புல ஓட்டுக்க. தோட்டத்துக்கு சாணி விழுந்து போகையில பேய் வருஷம் அடிக்காது.
கயிறா திருத்த அதுல ஓட்டுருக்கோம்.
ஆமா
நீ கயிறா திரிச்சு அதுல ஓட்டுக்க நல்லா. ஆஹா
ஏய்
ஆமா.
அப்பச்சி கூலியே விழுகல அப்பச்சி.
கத்தி அந்த கத்திய அப்படியே நிறுத்து நிறுத்துக்கு அப்பச்சே விடுவியா?
எங்கடா பண்ணி வச்சுட்டா? ஐயோ பொண்டாட்டி பிள்ளைகளை பாத்துக்கிட்டு இருக்கேன், நான் என்ன செய்வேன்?
அக்கா
தெரியலையா? இப்போதைக்கு நம்ம தாண்டி பொண்டாட்டி.
ஆ இத்தனை கொண்டாட்டியா?
ஆமா ஆமா.
நீ சாயங்காலம் அவருக்கு சோறு கட்டு.
பாண்டி சாமி பாட்டு.
இறைவன் கையால் எடுத்து விதைத்த ஜோதி, இறைவன் கையால் எடுத்து விதைத்த ஜோதி, எங்கே பிறந்து வளர்ந்தது அந்த ஜோதி?
பசுமலையில் பிறந்து வந்த ஜோதி, இந்த பாரோரெல்லாம் போற்றுகின்ற ஜோதி ஜோதி ஜோதி, இந்த பாரோரெல்லாம் போற்றுகின்ற ஜோதி. பாவம் நிறைந்த பூமியிலே பசுமதில் ஒரு ஜோதி, ஆதியிலே மறைந்ததென்றால் இறைவனிடம் ஏது நீதி, அந்த இறைவனிடம் ஏது நீதி. உக்கிரவண்டி பெற்றெடுத்த உலக புகழ் ஜோதி, உத்தமரம் ராமலிங்கம் வள்ளல் முத்து ஜோதி. உக்கிரவண்டி பெற்றெடுத்த உலக புகழ் ஜோதி, உத்தமரம் ராமலிங்கம் வள்ளல் முத்து ஜோதி. தத்துவங்கள் எடுத்து சொன்ன காணாத ஜோதி அவர், தத்துவங்கள் எடுத்து சொன்ன காணாத ஜோதி அவர், தலைவர் முத்து ராமலிங்க தேவர் என்னும் ஜோதி, தேவர் என்னும் ஜோதி. பாவம் இருந்த பூமியிலே பசுமதில் ஒரு ஜோதி, ஆதியிலே மறைந்ததென்றால் இறைவனிடம் ஏது நீதி. இந்திராணி பெற்றெடுத்த தங்கமுத்து ஜோதி, இந்திராணி பெற்றெடுத்த தங்கமுத்து ஜோதி, இப்பூமியில் தெய்வமாக போற்றுகின்ற ஜோதி. இந்திராணி பெற்றெடுத்த தங்கமுத்து ஜோதி, இப்பூமியில் தெய்வமாக போற்றுகின்ற ஜோதி. தத்துவங்கள் எடுத்து சொல்ல காணாத ஜோதி அவர், தத்துவங்கள் எடுத்து சொல்ல காணாத ஜோதி அவர், தலைவர் முத்து ராமலிங்க தேவர் என்னும் ஜோதி, தேவர் என்னும் ஜோதி. பாவம் நிறைந்த பூமியிலே பசுமதில் ஒரு ஜோதி, பாதியிலே மறைந்ததன் இறைவனிடம் ஏது நீதி, அந்த இறைவனிடம் ஏது நீதி.
ஒரு பாட்டு, ஒரு பாட்டு, ஒரு பாட்டு காலை வருது.
கால வருதுடா தம்பி, கால வருதுடா தம்பி, நீ காட்டாம விலகி தம்பி கட்டையில முட்டி வருது தம்பி கலந்து போகும் பிறகு. தேவர் வளர்த்த கால அது தென்னாட்டு மலிக்கால. தேவர் வளர்த்த கால தம்பி தென்னாட்டு மலிக்கால. அது கிட்டையில முட்டி வருது தம்பி கொடலந்து போகும் பிறகு. கால வருதுடா தம்பி, நீ காட்டாம விலகுடா அம்பி. அது கட்டையில முட்டி வருது தம்பி கழுத்தந்து போகும் பிறகு. தேவர் வளர்த்த கால அது தென்னாட்டு மலிக்கால. தேவர் வளர்த்த கால தம்பி தென்னாட்டு மலிக்கால. அது கிட்டையில முட்டி வருது தம்பி கொடலந்து போகும் பிறகு. நீ கால வருதுடா தம்பி, நீ காட்டாம விலகுடா தம்பி. அது கட்டையில முட்டி வருது தம்பி கழுத்தந்து போகும் பிறகு. நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும். நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும். ஊரு செழிக்க வேணும், ஞான தங்கமே ஊரெல்லாம் வாழ வேணும். பச்சை பெருக வேணும், பால்பான பொங்க வேணும். பச்சை பெருக வேணும், பால்பான பொங்க வேணும். நீ பெருக வேணும் ஞான தங்கமே ஊரெல்லாம் வாழ. பகவானே பாதாரே நீண்டமுடனே ஸ்ரீராமே கோபமுடனே ராஜேவே நடனஜாதி ராஜாதி ராஜமுடனே ஸ்ரீராமே கோபமுடனே சுபமங்கலம் ஜெயமங்கலம். டி சங்கரா சுவாமிக்கு ஜெய்.